வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஆட்டத்தை ஆரம்பிக்கக்கூடிய கட்சி திடீர் சிக்கல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் எந்த நேரத்தை வேண்டுமானாலும் மாட்டக்கூடியதுன்னா அப்பொழுது சிக்கக்கூடியது யாருன்னா யார் வேண்டாலும் இருக்கலாம். திமுகவாக இருக்கலாம், அதிமுக இருக்கட்டும், யார் வேணால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் மெஜாரிட்டியை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ள வகையில் வந்து இருக்கணும் அப்படின்றது தான் இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து தட்டி தூக்கி கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய டெல்லி மேலிடம், அதாவது பாரதிய ஜனதா குறி வைக்கிறாங்க. ஏன்னா வந்து குறி வச்சு தூக்குனா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவங்களுக்கு அங்கே பின்னாடி வேணால் நமக்கு அங்கே வந்து முன்னிலை ஏறணும் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது அரசியல் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுத்து பெரும் விதத்தில் யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் பெரும் விதத்தில் நடந்து கொண்டிருக்கும் சிக்கல்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலும் கூட தற்பொழுது யாரை வந்து தூக்க போகிறாங்க அப்படின்றது தான் வந்து பெரும் விதத்தில் இருக்குது. ஏனென்றால் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கிய புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றாக வந்து சிக்கி கொண்டிருந்தார்கள். அது உங்களுக்கு அனைவருக்கும் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூழலில் அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் எதிர்பார்ப்பை கிளப்பி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயமே இந்த தேர்தலில் பணப்பட்டுவாடா, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல விதமான வந்து பார்த்திங்கன்னா விஷயங்கள் என்பது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சார நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொண்டிருந்தாலும் கூட அரசியல் ரீதியாக என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு பேச்சுக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பா பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் முக்கிய தலைவர்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதோ நேற்றைய தினம் வந்து நம்மளுடைய திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுடைய கட்சியின் தலைவர்களுடைய வீட்டில் ஆலோசனை, எங்கே வேணாலும் ரைடு செய்கிறாங்க, ரைடு சோதனை வந்துட்டு மேற்கொள்கிறாங்க. அப்படி சிக்கினார்கள் என்றால் கண்டிப்பாக ஒரடியாக வந்து பார்த்திங்கன்னா தோற்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சூழல் அமைஞ்சிருக்கு. நம்முடைய பிரதமர் கூட சமீபத்தில், அதாவது திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, பிரித்தாளும் சூ சூழ்ச்சியை மக்கள் புரிந்து கொண்டால் திமுகவிற்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காது என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். அதாவது வேலூரில் பிரச்சாரம் செய்த அவர் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் மாப்ப அதாவது மாஃபியாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அளிப்பவர் யார் என வந்து பார்த்திங்கன்னா கேள்வி எழுப்பிய அவர், இன, மதம், சாதி பெயரால் திமுக மக்களை தூண்டிவிடுகிறார்கள். திமுகவின் மோசமான அரசியல் மக்கள் மத்தியில் தொடர்ந்து அம்பலப்படுத்துவேன் என்று வந்து பார்த்திங்கன்னா சூளுரையும் வந்து நம்முடைய மோடி அவர்கள் தெரிவித்தது பெரும் விதத்தில் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒன்றினை குறிப்பிட்டிருக்கிறார், திமுக ஐம்பது ஆண்டுகள் ஊழல் வச்சு போட்டு காட்டு வெட்ட வெளிச்சுக்கு காட்டுவேன் என வந்து பிரதமர் வந்து சூழல் வச்சுக்கிறார். அதாவது வேலூரில் பேசும்போது நிறைய வந்து சொல்லியிருக்காரு.
அதாவது திமுக சார்பில் குடும்பத்தில் போட்டியிடும் பின்னணியில் ஊழல், தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரான மனநிலை ஆகிய மூணு தகுதிகளும் தேவை என்று தமிழக அதாவது திமுகவின் குடும்ப அரசியலால் தமிழக இளைஞர்கள் முன்னேற்ற முடியாத நிலை உள்ளதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். திமுக குறிக்கோளே பிரித்தாலும் சூழ்ச்சியில்தான் என்று வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டியிருக்கிறார். நிறைய விதமான கருத்துக்களை திமுகவுக்கு எதிராக வந்து முன்வைத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இவர்களுக்கு அவர்கள் இவர்களுக்கு அவர்கள் வந்து சிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் என்பது பேசிக்கொண்டு ஒரு மோதல்களாக வெடித்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.